ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ஃபீஸ் போன பல்புலாம் இருந்துச்சுன்னா நம்ம உடனே உடனே வந்து அதை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி வந்து நீங்கள் இனிமேல் தூக்கி போடாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பல்பு கூட நீங்கள் தூக்கி போடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அந்த பீஸ் போன பல்பை வச்சு எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றுறதுன்னு தான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க அந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உள்ள 3 ஃபீஸ் போன பல்பு வந்து எடுத்திருக்கேங்க. என்கிட்ட இந்த மாதிரி பல்பு தான் வந்து ஃபீஸ் போனது இருந்துச்சு. உங்ககிட்ட எல்இடி பல்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட வந்து இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட உள்ள பல்பை வச்சு நான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பல்ப் உள்ளே இருக்குது பாருங்கள், அந்த இடம் இங்கே வந்து இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதாவது இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த இடத்த வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். நான் அதை வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன், அதனால ஷேர் பண்ண முடியல. இப்போ வந்து இந்த உள்ளே வந்து அது எப்படி ரிமூவ் பண்ணணும்னா, கொரடு மாதிரி சின்ன கொரடு மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்து ரிமூவ் ஆயிருங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து 2 பல்பில் வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பல்பில் பார்த்தீங்கன்னா நான் ரிமூவ் பண்ணலை, அப்படியே தான் வந்து வச்சுருக்கேன். நான் வந்து இதை அப்படியே தான் வந்து வச்சு ரீயூஸ் வந்து பண்ண போகிறேன். அதனால நான் அப்படியே வந்து விட்டுட்டேன், அதை எடுக்கலை. ஃபஸ்ட்டு 2 பல்புக்கு மட்டும் அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க, இந்த 3 பல்பையும் வச்சு நம்ம என்னென்ன ஐடியாலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த உள்ளே எடுக்காமல் வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த ஃபீஸ் அந்த பல்ப் வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இதுக்கப்புறம் இதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து ஒரு காலியான கம் பாட்டில் தாங்க தேவைப்படும். 10 ரூபா பாட்டில், காலி பாட்டில் இருக்குது பாருங்கள், அந்த பாட்டில் வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதோட கீழ் பாகம் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கட்டிங் பிளேடை வச்சு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கட் ஆயிருங்க. இப்போ இந்த மாதிரி வந்து கீழ்ப்பாகத்தை வந்து கட் பண்ணி முடிச்சோன்னா இது உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து இது போல் ஏதாவது வேஸ்ட்டு கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. கம்மெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்து அதே போல் அந்த கம் பாட்டிலோட வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து அதே மாதிரி கட்டிங் பிளேடு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அந்த பல்பு உள்ளே வந்து நம்ம அந்த டியூப்பை வந்து சொருகி விட போகிறோங்க. இப்படி சொருகி விட்டு நம்ம வந்து ஒட்டிக்க போகிறோம். இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா குளூகன் வந்து யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஃபெவி பாண்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். மற்ற எதுவும் வந்து யூஸ் பண்ணால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து இருக்காது. இந்த மாதிரி வந்து குளூகன் போட்டு அப்ளை பண்ணி நல்லா வந்து அந்த கம் பாட்டில் வந்து அந்த பல்போட வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டான பாட்டில் மூடி இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக் பாட்டில் மூடி, அதை வந்து எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து இது போல் மேலே வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பல்பை வந்து சென்டராக வந்து கரெக்டாக பார்த்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அதாவது ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணுறோம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நான் வந்து எப்படி வந்து ஒட்டுறேன். இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு சைட்லேயும் கூட குளுகன் வச்சு ஒட்டி விட்டுக்க. இப்போ அடுத்து இதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி பிளாக் கலரும் கோல்டு கலரும் வந்து எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பல்பில் பாதி அளவுக்கு சர்க்கிள் வந்து இந்த மாதிரி பிளாக்ல வந்து மார்க் பண்ணிவிட்டு அதோட ஃபுல்லாகவுமே வந்து நம்ம பிளாக் வந்து கொடுத்துக்கலாங்க. அதாவது அந்த கம்பாட்டில் ஃபுல்லாகவுமே வந்து பிளாக் கொடுத்துட்டு கீழே ஆஃப் சர்க்கிள் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம வேறு ஏதாவது கலர் கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோல்டு எடுத்தேன். ஆனால் எனக்கு கோல்டு வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் கோல்டுக்கு பதிலாக ரெட்டு வந்து மாற்றிக்கிட்டேங்க. உங்களுக்கு விருப்பமான கலரில் நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் என்கிட்ட உள்ள லேஸ் ஸ்டோன் வச்ச லேஸை வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அதாவது கீழே அந்த மூடி வச்சுருந்தோம் பாருங்கள், அங்கேயும், அதுக்கப்புறம் சென்டரில் அந்த பல்பு ஜாயிண்ட் ஆகிற இடத்துலையும், அதுக்கப்புறம் மேலே மூணு இடத்துலையுமே வந்து நீங்கள் இந்த லேஸை வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி லேஸ் வந்து இல்லைன்னா குட்டி குட்டி மணிலாம் இருக்கும் பாருங்கள், அதை கூட நீங்கள் இந்த மாதிரி குளூகன் வச்சு வரிசையாக வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்மக்கிட்ட எந்த பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. அது வந்து நம்மளோட விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, ஃப்ளவர் வாஷாக தான் நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ண போகிறேன். ரொம்பவே வந்து அழகாக இருக்குங்க. அதாவது நம்ம பல்பில் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய பல்பை வச்சு சூப்பரான ஃப்ளவர் வாஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உள்ள ஃபியூஸ்லாம் எடுத்துகிட்டு ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த பல்பு தாங்க தேவைப்படும். அதை வந்து ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுறது 3 குட்டி ரோஸுங்க. உங்ககிட்ட எந்த மாதிரியான ரோஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். என்கிட்ட இது போல் ரோஸ் இருந்துச்சு. இதை வந்து நம்ம அந்த பல்பு உள்ளே வந்து விட போகிறோம். அதுக்கு வந்து இது உள்ளே விட்டால் அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால உள்ளே வந்து போகாது. அதனால நான் வந்து என்ன பண்ணேன்னா செல்லோ டேப் போட்டு கொஞ்சம் அந்த ஃப்ளவரை வந்து அந்த வாயை ஒட்டி வந்து அழகாக வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்படி ஒட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா ரோஸ் வந்து கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கும், நம்மளுக்கு உள்ளே வந்து போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பல்பு உள்ள. அதனால நான் இந்த மாதிரி வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். மூணுத்துலேயுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி பெரிய ரோஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லை என்கிட்ட குட்டி ரோஸே இருக்குது, அழகாக வந்து அந்த பல்பு உள்ளே வந்து போயிடும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக கூட வந்து உள்ளே விட்டுக்கலாங்க. என்கிட்ட அந்த மாதிரி குட்டி ரோஸ் இல்லைங்க, அதனால நான் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒவ்வொரு ரோஸாக வந்து அந்த பல்பு உள்ள ஹோல் இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து விட்டு விடணுங்க. விடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து உள்ளே போகும். ஏன்னா அந்த பல்போட ஹோல் வந்து கொஞ்சம் வந்து சின்னதுங்க, அதாவது ரோஸை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டால் உள்ளே வந்து அழகாக போயிடும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பூ வந்து விட்டுட்டேன் பாருங்கள். இன்னொன்னையும் வந்து அந்த மாதிரி வந்து விட்டுக்கிறேன். இதே போல் 3 பூவையும் வந்து நம்ம அது போல் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 பூவுமே வந்து உள்ளே வந்து விட்டுட்டேங்க. இப்போ இந்த 3 பூவோட காம்பையுமே வந்து ஒன்றா வந்து சேர்த்து வச்சு செல்லோ டேப் போட்டு லேசாக வந்து ஒட்டி விட்டுருங்க. அதாவது தனித்தனியாக வந்து கலண்டு போகாத மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க.
இப்போ அவ்வளோதாங்க, பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது உள்ளே வந்து நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கணுங்க. ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து இது போல் மெதுவாக வந்து ஊற்றி விடுங்க. ஃபுல்லாக வந்து ஊற்றிடாதீங்க. அந்த வாய் பகுதியோட எட்ஜஸ் இருக்குது பாருங்கள், அது வரைக்குமே வந்து ஊற்றி விடுங்க. ஃபுல்லாக வந்து ஊற்ற தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா மெழுகு பத்தியை வந்து கொளுத்தி வச்சுட்டு அந்த மெழுகை வந்து உருக விடணுங்க. அதாவது அந்த பல்பு உள்ளே வந்து உருக விடணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மெழுகு வந்து உருகி வரும் பாருங்கள். அதை வந்து நம்ம அந்த பல்பு உள்ள தண்ணி ஊற்றிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து விடணும். அப்படி விட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த தண்ணி வந்து வெளியே வராமல் அந்த மெழுகோட வந்து நல்லா செட் ஆகிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அந்த வாய்ப்பகுதியில் வந்து பாதி அளவுக்கு வந்து நம்மளுக்கு மெழுகு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா குளூகன் வந்து அப்ளை பண்ண போகிறோங்க. அது வந்து பாதி சைடு, அதாவது பாதி வந்து மெழுகு ஊற்றுனீங்கன்னா அதே மாதிரி பாதி வந்து குளூகன் வந்து வச்சுக்கணுங்க. அந்த மாதிரி வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த உள்ள உள்ள தண்ணி வந்து வெளியே வந்து லீக் ஆகாதுங்க. இப்போ நான் வந்து மெழுகு வந்து ஊற்றி விட்டுட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் வந்து கொஞ்சம் நல்லா செட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா செட் ஆகிடுச்சு மெழுகு ஊற்றுனதுக்கப்புறம். இதுக்கப்புறம் வந்து நம்ம குளூகன் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அந்த குளூகனை வந்து அப்படியே வந்து வச்சு விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மெழுகுவத்தியும் குளூகனும் வைக்கணுங்க. நீங்கள் குளூகன் வைக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உள்ளே உள்ள தண்ணி வந்து லீக் ஆயிரும். அதனால் ரெண்டுமே வந்து மறக்காமல் வந்து வச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட வந்து தண்ணி லீக் ஆகாமல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து நான் குளுகன் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா காய விட்டுடலாம். இது வந்து இப்படியே வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு இது மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இல்லைனா கீழே வந்து சாஞ்சிரும். கொஞ்சம் நல்லா வந்து காயட்டும். இது காயிற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து இன்னொன்று ரெடி பண்ணிடலாம். அது என்னென்னா வந்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் பவுல். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சிமெண்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஒயிட் சிமெண்ட் இல்லைனா நீங்கள் பிளாக் கலர் சிமெண்ட் இருக்கு பாருங்கள், அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஒயிட் சிமெண்ட் இருந்ததுனால நான் ஒயிட் சிமெண்ட் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒயிட் சிமெண்ட் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கொஞ்சம் நல்லா திக்கான பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இது போல் ரவுண்டான பவுல், சின்ன பவுல், குட்டி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து உள்ள ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஒயிட் சிமெண்ட்டை வந்து இது உள்ளே வந்து சேர்த்துடலாங்க. ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு காஞ்சோன்னே எடுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக வந்து வருங்க. இல்லைனா வந்து உடஞ்சி போயிடும். அதனால வந்து மறக்காமல் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண ஒயிட் சிமெண்ட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து தட்டி விட்டுக்கலாங்க. எந்த ஒரு ஏர் பபுள்ஸும் இல்லாத மாதிரி நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக வந்து தட்டி விட்ட பிறகு நம்ம அந்த பல்பை வந்து எடுத்து பார்ப்போம். நல்லா வந்து காஞ்சிருக்குங்க. இப்போ வந்து நான் கவுத்து காட்டுறேன் பாருங்கள். தண்ணி வந்து அதில் வந்து லீக்காகவே ஆகலை. ஏன்னா நம்ம குளூகன் மெழுகுலாம் வந்து போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கூட வந்து தண்ணி வந்து லீக் ஆகாதுங்க. அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் அதை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ அடுத்த வந்து நம்ம அந்த பல்பை வந்து அந்த சிமெண்ட் உள்ளே வந்து அப்படியே வந்து ஃபிட் பண்ணிக்க போகிறோங்க. சென்டராக பார்த்து அப்படியே வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து பிடிச்சிருங்க. அப்போ வந்து நல்லா வந்து க்ரிப்பாக வந்து பிடிச்சிக்கும். ஏன்னா ஒயிட் சிமெண்ட் வந்து சீக்கிரமே வந்து செட் ஆகிருங்க, அதனால தான். இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விட்டுருங்க. இது நல்லா வந்து செட் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வந்து காய விட்டுட்டேங்க. நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பல்பை வந்து லேசாக வந்து தூக்குனாலே போதும், அழகாக வந்து ரிமூவ் ஆயிருங்க. அந்த கப்பில் வந்து கொஞ்சம் கூட வந்து ஒயிட் சிமெண்ட் வந்து ஒட்டவே ஒட்டாது. அதனால தான் நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒயிட் சிமெண்ட் சேருங்கன்னு சொன்னேன். இப்போ அடுத்ததாக இதில் வந்து சின்ன சின்ன பிசுறுலாம் வந்து இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து சரி செய்கிறதுக்கு ஈவனாக இது போல் தேய்ச்சி விடுறதுக்கு வந்து சாண்ட் பேப்பர் வந்து ஹார்ட்வேர்ஸ் கடையில் கிடைக்கும். அது இருந்தால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு என்கிட்ட வந்து அது வந்து இல்லை. அதனால நான் வந்து என்ன யூஸ் பண்ணேன்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம புது ட்ரெஸ்லாம் வாங்குறப்ப டேக் வந்து கொடுப்பாங்க பாருங்கள். அந்த டேகை வந்து நான் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அதாவது சாண்ட் பேப்பருக்கு பதிலாக நான் இந்த டேக் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி விடும்போது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பிசுறுலாம் இருந்தால் கூட அதெல்லாம் வந்து ஈவனாக வந்து கரெக்டாக வந்துருங்க. பார்க்குறதுக்குமே நம்மளுக்கு வந்து நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்ட பிறகு ஒரு துணியை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டு எடுத்துருங்க. கொஞ்சம் கூட வந்து சிமெண்ட் வந்து இல்லாத மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம இப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வந்து டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். அதாவது ஃபுல்லாக வந்து ஒயிட் பெயிண்ட் வந்து கொடுத்துக்க போகிறேன். ஒயிட் சிமெண்ட் வந்து ஏற்கனவே ஒயிட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒயிட் பெயிண்ட் கொடுக்குறப்ப இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்குங்க. அதனால வந்து நான் ஒயிட் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாமே வந்து ஒயிட் பெயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கீழே வளைவு இருக்குது பாருங்கள், அதில் மட்டும் சும்மா வந்து ஒரு கொடி மாதிரி இலை மாதிரியும் வந்து நான் அப்படியே ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒயிட் கலர் கொடுத்துட்டு அது காஞ்சோன்னா நம்ம வந்து அடுத்தது வந்து பெயிண்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் பெயிண்ட் வந்து காஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ரெட் கலர் பெயிண்ட் வந்து இந்த மாதிரி சைடில் இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி வளைவாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து இலை இருக்கிற மாதிரி வந்து வரைஞ்சி விட்டுக்கிறேன். டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கிரியேட்டிவிட்டி தாங்க. நம்மளுக்கு வந்து எந்த விருப்பமான டிசைனோ அதை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஹார்ட் மாதிரி அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். நான் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி இலையில வந்து லீஃப் மாதிரி வந்து கொடுத்துக்கிட்டேன். அது மேலே வந்து நான் ஒரு டிசைனுமே வந்து கொடுக்கலங்க. ஏன்னா அது எனக்கு பிளெயினாக இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு வந்து விருப்பமாக இருந்தால் நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் கொடுத்துக்கலாம். அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிட்டேங்க. எனக்கு வந்து இதுவே வந்து சிம்பிளாக இருந்துச்சு, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதனால் நான் இதோட வந்து நிறுத்திக்கிட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் எந்த டிசைனும் வந்து பண்ணலை. இப்போ இதை எங்கள் வீட்டு டிவி பக்கத்தில் இந்த டிஷ்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அங்கே தாங்க வந்து வச்சுருக்கேன். எவ்வளோ பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பல்பில் செஞ்ச ஃப்ளவர் வாஷுமே வந்து நான் அதில் தாங்க வச்சுருக்கேன். இது எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த செல்ஃப் பார்த்தீங்கன்னா என் பாப்பாவோட ஸ்டடி டேபிள் இருக்குது பாருங்கள். அதாவது உட்காந்து எழுதுவோம்ல, சின்ன டேபிள் மாதிரி இருக்கும்ல, அதில் உள்ள இதுதாங்க இது. இதை வந்து நான் அப்படியே வந்து கீழே வந்து ஆங்கிள் கொடுத்து அப்படியே வந்து செல்ஃப் மாதிரி நான் வந்து செட் பண்ணிட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருந்துச்சுங்க. அந்த பாப்பாவோட ஸ்டடி டேபிள் வந்து அந்த நல்லா வந்து திக்காக இருந்துச்சு. அதனால் அதை எனக்கு தூக்கி போட மனசு வரல. அதை வந்து நான் இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டேன். நம்மளுக்கு ரிமோட்டு அந்த டிஷ்ஷு இதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லா வந்து வசதியாக இருக்கும். அதனால் அதுக்கு மேலே வந்து நான் ஸ்டிக்கர் வந்து ஒட்டி விட்டுருக்கேங்க. அதாவது வால் ஸ்டிக்கர் போட்டு அதை வந்து மேலே வந்து ஒட்டி விட்டுருக்கேன். அப்போ வந்து நம்ம ஸ்டடி டேபிள் மாதிரி வந்து பார்க்குறதுக்கு தெரியாது. ஸ்டடி டேபிள் வந்து நிறைய பொம்மை படங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து மறைச்சிட்டு நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். எந்த ஒரு பொருளுமே வந்து நம்ம வேஸ்ட்டு உடஞ்சி போச்சுன்னு வந்து தூக்கி போடாமல் நம்மளுக்கு வந்து எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து யோசிச்சு ஒவ்வொன்றையும் வந்து நம்ம செஞ்சால் நம்மளுக்கு நிறைய காசு வந்து மிச்சப்படுங்க. உங்ககிட்ட இது போல் உடஞ்சி ஸ்டடி டேபிள் வந்து இருந்தால் நீங்கள் இதே போல் வந்து செல்ஃப் மாதிரி வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஐடியா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.